சிறுவர் மீதான உடல்சார் அச்சுறுத்தல் விரைவில் வருகிறது புதிய சட்டம் மூலம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். சிறுவர்களுக்கு எதிராக இடம்பெறும் உடல் ரீதியான அச்சுறுத்தல்களுடன் தொடர்புடைய தண்டனைகளை அவதானிக்க ஒழுங்கு விதிகளை விதிப்பதற்கான புதிய சட்டமூலத்தை விரைந்து சட்டப்பூர்வமாக்கும் நோக்கில் அரச வர்த்தமானி ஒன்றை வெளியிடுவதற்கும் சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கும் அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தி கூறுகிறது. உடல் ரீதியான தண்டனை மூலம் சிறுவர்களுக்கு ஏற்படும் உடல் மற்றும் உள துன்புறுத்தல் அதிகரித்திருப்பது விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே எந்த ஒரு துறையிலும் உடல் ரீதியான தண்டனை மூலம் துன்புறுத்தலுக்குள்ளாவதை தடை செய்தல் மற்றும் உடல் துன்புறுத்தலுக்கான தண்டனைகளை குறைப்பதை நோக்காக கொண்டுதான் இவ்வகையான விடயம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுகிறது. எனவே இந்த ஏற்பாடுகளை விதிப்பதற்காக தண்டனை சட்டக்கோவை திருத்தம் செய்வதற்கு கடந்த 2024 4ஆம் மாதம் 29ஆம் தேதி அமைச்சரவைக்கு அனுமதி கிடைத்திருக்கிறது. எனவே அதற்கமைய ஏற்புடைய பணிகளுக்கு சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்ட தண்டனை சட்டக்கோவையின் திருத்த சட்டமூலத்தை அரசு வர்த்தமானியில் வெளியிட்டு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு இதற்கு முன்னர் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ள போதிலும் அதற்கமைய செயற்பட முடியவில்லை. குறித்த சட்டமூலத்தை துரிதமாக வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுகிறது. அதனோடு இணைந்த ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. யாசகம் கேட்கும் சிறுவர்கள் ஜூலையிலிருந்து சட்ட நடவடிக்கை, கட்டாய கல்வியையும் உறுதிப்படுத்துமாறு அமைச்சர் சரோஜா போல்ராஜ் வலியுறுத்து என்பதாக தமிழன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. சிறுவர்களை யாசகத்தில் ஈடுபடுத்தல், அவர்களை நடமாடும் வியாபாரத்தில் ஈடுபடுத்தல், கட்டாய பணிக்கமர்த்தல் என்பன அடையாளம் காணப்பட்டால் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியிருப்பதான தகவலை அது தந்திருக்கிறது. மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் திருமதி சரோஜா சாவித்ரி போல்ராஜ் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். 16 வயது வரையான சிறுவர்களுக்கு கட்டாய கல்வி வழங்கப்பட வேண்டும் என்ற பொறிமுறையும் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து சிறுவர்களுக்கான கட்டாய கல்வி தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சர்வதேச சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று 12ஆம் தேதி இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பல்வேறு முக்கியமான விடயங்கள் அவரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 16 வயது வரையான சிறுவர்களுக்கு கட்டாய கல்வி வழங்கப்பட வேண்டும் என்ற பொறிமுறையில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். பெற்றோர் பாதுகாப்புடன் வீதிகளில் யாசகம் செய்யும் சிறுவர்கள் பெற்றோர் அல்லாதவர்களின் பாதுகாப்பில் இருக்கும் போது சிறுவர்களை யாசகத்தில் ஈடுபடுத்தல் அல்லது பணிக்கமர்த்தல், கட்டாய பணிக்கமர்த்தல், அபாயகரமான நிலைக்கு உள்ளாக்குதல் போன்ற சம்பவங்கள் கடந்த காலங்களில் பதிவாகியிருந்தன. அதேவேளை சிறுவர்களை பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்தும் சந்தர்ப்பங்களும் கடந்த காலங்களில் பதிவாகியிருந்தன. அதனால் சிறுவர்கள் நாட்டுக்கு உரித்தானவர்கள் என்ற துணைப்பொருளில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதனால் சகல சிறுவர்களிடமும் உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்காக பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்கும் நோக்கில் விசேட அமைச்சரவை பத்திரம் ஒன்றையும் சமர்ப்பித்திருக்கிறோம். இந்த அமைச்சரவை அனுமதி பத்திரத்துக்கு அமைய 16 வயதுக்கு குறைவான சிறுவர்களை வீதிகளில் யாசகர்களாக தொழிலுக்கு அமர்த்துதல், தடுத்து வைத்திருத்தல், அதற்கு எதிராக சகலராலும் நடவடிக்கை எடுக்க முடியும். அது தொடர்பில் அறியப்படுத்த முடியும். இந்த நடவடிக்கைக்காக ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் உறுதியாக செயற்பட வேண்டியது அவசியமாகும் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து சிறுவர்கள் யாசகத்தில் ஈடுபட்டால், அதாவது விற்பனை நிலையங்கள், பஸ் நிலையங்கள், அதிவேக நெடுஞ்சாலை நுழைவுக்கு அருகில் அதிக சன நெரிசல் இருக்கும் வீதிகளில் சிறுவர்களுடன் வந்து சிறுவர்களை தூக்கி கொண்டு வாகனங்களில் யாசகம் கேட்டால், வாகன தரிப்பிடங்களில் சிறுவர்களுடன் குடும்பமாக வசித்தல், சிறுவர்களை அபாயகரமான தொழிலில் ஈடுபடுத்தல், ஊதுபத்தி போன்ற பொருட்களை நடமாடும் விற்பனை செயற்பாடுகளில் ஈடுபடுத்தல் போன்ற செயற்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பெண் தலைமைத்துவம் கொண்ட குடும்பங்கள், பாதுகாப்பு இல்லாத சிறுவர்கள் போன்ற சிறுவர்களுக்கு குடும்ப சட்ட பாதுகாப்பை வழங்க எதிர்பார்த்திருக்கிறோம். 16 வயதுக்கு குறைவான சிறுவனொருவன் எங்காவது பாடசாலைக்கு செல்லாமல் இருந்தால் அவர்களை பாடசாலைக்கு அனுப்பி வைப்பதற்கான அழுத்தத்தை பிரயோகிக்கும் அதிகாரம் அரசாங்கத்திற்கு இருக்கிறது. பிறப்புச் சான்றிதழ் இல்லாத சிறுவர்களுக்கு பிறப்புச் சான்றிதழ்களை பெற்றுக் கொடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும். உள்ளக வன்முறைகளை எதிர்கொள்ளும் சிறுவர்களை பாதுகாப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே யாசகத்தில் ஈடுபடும் அல்லது பொருள் விற்பனை செய்யும் சிறுவர்களை அடையாளம் கண்டால் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். 2 தொடக்கம் 6 வயது கொண்ட சிறுவர்களும் இவ்வாறு யாசகத்துக்கு பயன்படுத்தப்படுகிறார்கள் என்ற விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டி ஒரு தகவலை வெளிப்படுத்தியிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.